இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Maharashtra வில் இண்டி கூட்டணியில் உத்தவ் தாக்கரேயின் சிவசேனா கட்சி, Congress, சரத் பவாரின் தேசியவாத Congress, பிரகாஷ் அம்பேத்கரின் வன்சித் பகுஜன் அகாடி கட்சிகள் உள்ளன. கூட்டணிக்கு மகா விகாஸ் அகாடி என பெயரிட்டுள்ளனர். மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு லோக்சபா தொகுதிகளை பகிர்ந்து கொள்ள நான்கு கட்சிகளும் முடிவு செய்தன. எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் போட்டியிடுவது என ஆலோசித்து வருகின்றனர். பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே மும்பை வடமேற்கு தொகுதிக்கு தன் கட்சி வேட்பாளராக அமோல் கிருத்திகரை உத்தவ் தாக்கரே அறிவித்தார். அமோல் கிருத்திகரின் தந்தை கஜானன் கிருத்திகர் அதே தொகுதியில் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சியின் சிட்டிங் எம்பி ஆவார். கஜானன் கிருத்திகரை எப்படியாவது தோற்கடித்து மும்பையில் தனது பலத்தை நிரூபித்துக் காட்ட வேண்டும் என உத்தவ் தாக்கரே தீவிரம் காட்டி வருகிறார். ஆனால் உத்தவ் தாக்கரே முடிவு காங்கிரஸை கடுப்பேற்றியுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசிக்காமல் எப்படி வேட்பாளரை அறிவிக்கலாம் என காங்கிரசார் உத்தவை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். உத்தவ் தாக்கரே செயல்பாடு குறித்து Congress முக்கிய தலைவர் Sanjay Nirupam கூறியதாவது: எந்த தொகுதியில் யார் போட்டியிடுவது என மகா விகாஸ் அகாடி கூட்டணி ஆலோசித்து வரும் நிலையில் ஏன் சிவசேனா இப்படி வேட்பாளரை அறிவிக்கிறது? இது கூட்டணி தர்மத்தை மீறுவதாக இல்லையா? காங்கிரஸை அவமானப்படுத்த நினைக்கிறதா சிவசேனா? சிவசேனா முன்மொழிந்த வேட்பாளர் அமோல் கிருத்திகர் கிச்சடி ஊழலில் சிக்கியவர். கோவிட் காலத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை மும்பை மாநகராட்சி செயல்படுத்தியது. கிச்சடி தயாரித்து கொடுத்த நிறுவனத்திடம் அமோல் கிருத்திகர் லஞ்சம் வாங்கினார். இது தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரித்து வருகிறது. ஊழல் பின்னணி கொண்ட வேட்பாளருக்கு Congress தொண்டர்கள் எப்படி பிரச்சாரம் செய்வார்கள்? இதில் Congress தலைமை தலையிட வேண்டுமென Congress தலைவர் Sanjay Nirupam கூறினார். Sanjay Nirupam கருத்து Maharashtra வில் இண்டி கூட்டணியில் புயலை ஏற்படுத்தியுள்ளது. Congress வலுவாக இருக்கும் மும்பை வடமேற்கு தொகுதியை தனக்குத்தான் ஒதுக்குவார்கள் என்ற நினைப்பில் Sanjay Nirupam கள்ளப்பணிகளை மேற்கொண்டு வந்தார். இப்போது திடீரென அந்த தொகுதியை உத்தவின் சிவசேனா கைப்பற்ற நினைப்பதால் Sanjay Nirupam அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதன் வெளிப்பாடுதான் உத்தவை திட்டித் தீர்க்கிறார் என Congress வட்டாரங்களில் பேசப்படுகிறது.